Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done. I think the girls with their nails done.
இந்திய தண்டனை சட்டம் புதுசாக அமெண்ட் ஆயிருக்கு. அந்த புது சட்டத்தின் கீழே ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு ஒரு சம்மனை வந்து அனுப்பணும்னா அதற்கு வந்து என்ன நடைமுறை வந்து புதுசாக ஃபாலோ பண்ணப்படுது? இந்த மாதிரி வழக்கு வந்து எங்ககிட்ட இருக்குது, புதுசாக வந்து இந்தியன் பீனல் கோட் சட்டம் வந்து மாறினதுனால அதுக்கு வந்து என்ன செய்யணுன்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. ஸோ அதற்கான ஒரு ப்ரொசீஜர் வந்து பார்த்துருக்கலாம். இது வந்து ஒரு பேசிக் ப்ரொசீஜர் தான். ஒரு கார்ப்பரேட் பாடிக்கு நீங்கள் சம்மனை இஷ்யூ பண்ணணும். இப்போது இந்த சினாரியோ எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழக்கில் நீங்கள் வந்து எக்ஸாம்பிள் ஒரு செக் பவுன்ஸ் கேஸ், இல்லை நீங்கள் கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு ஏதோ ஒரு அக்ரிமெண்ட் ப்ராப்ளம் நடக்குது, அதில் வந்து சீட்டிங் ரைஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்தில் நீங்கள் வந்து கார்ப்பரேட் பாடிக்கு வந்து ஒரு சம்மன் அனுப்பணும், கோர்ட்டுக்கு அவங்கள அழைக்கணும். அந்த சமயங்களில் எப்படி வந்து இந்த பழைய சட்டத்துக்கும் புதிய சட்டத்துக்கும் என்ன மாறுபாடு இருக்குது அப்படின்றது தான் உங்களுடைய அந்த டவுட். ஸோ அதுதான் நம்ம இன்னைக்கு ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கோர்ட் மூலயமா கோர்ட் வந்து ஒரு சம்மனை வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு சூட்டை வந்து ஃபைல் பண்ணியிருப்பீங்க சிவில் சட்டத்துக்கு. கிரிமினலாக இருக்கும்போது அந்த கிரிமினல் பிட்டிஷன் ஒருவேளை ஏற்கனவே அவங்க முன்ஜாமீன் எடுத்திருக்கலாம், இல்லை கோர்ட்டுக்கு பிட்டிஷன் எக்ஸாம்பிள் வந்து ஒரு செக் பவுன்ஸ் கேஸ் நடக்குது. அந்த செக் பவுன்ஸ் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா செக்கு வந்து ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் ஒரு நபருக்கு கொடுக்குறாங்க, மேபி அவங்க எம்ப்ளாயாக கூட இருக்கலாம். அந்த செக்கு வந்து பவுன்ஸ் ஆகுது. அதற்குரிய ப்ரொசீஜர் என்ன? அந்த பவுன்ஸ் ஆனதை திருப்பி வந்து அந்த பர்சன்கிட்ட கேட்பாங்க, இல்லை அவங்களுக்கு கால அவகாசம் கொடுப்பாங்க. திரும்பவும் பவுன்ஸ் ஆகுதுன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் கொடுப்பாங்க. அந்த நோட்டீஸ்க்கு பதில் இல்லைன்னு சொன்னால் நீதிமன்றத்தில் 138 NI act dishonour of செக்கில் வந்து அந்த வழக்கை வந்து இனிஷியேட் பண்ணுவாங்க. இப்போது அந்த வழக்கில் பார்ட்டி வந்து யாராக இருப்பா? போட்டிருக்க பார்ட்டி வந்து அந்த வழக்கை போட்டிருப்பாரு, ஆப்போசிட் பார்ட்டி கார்ப்பரேட் நிறுவனம். இப்போ கேள்வி இல்லைன்னா அந்த கார்ப்பரேட் நிறுவனத்தில் எந்த பர்சனுக்கு இந்த சம்மனை வந்து இஷ்யூ பண்ணணும்? ஏன்னா கார்ப்பரேட் செக்கு கொடுக்கும்போது ஃபினான்ஸ் டீம் வந்து போட்டிருப்பாங்க. அப்போது அந்த செக்கு பவுன்ஸ் ஆயிருக்குன்னா ஃபினான்ஸ் டீமை கால் பண்ணணுமா, இல்லை அந்த ஃபேர்மோட எக்ஸாம்பிள் அந்த கம்பெனி நிறுவனத்தோட சிஇஓவை கால் பண்ணணுமா, இல்லை எம்டியை கால் பண்ணணுமா, இல்லை அந்த கம்பெனியோட சேர்மன், இல்லை அந்த கம்பெனியோட ஓனர், இது வந்து யார் வந்து இதை பொறுப்பேற்பாங்க? இந்த மாதிரி வந்து மல்டிபிள் கொஷின்ஸ் வந்து ரைஸ் ஆகும் அந்த சம்மனை வந்து இஷ்யூ பண்ணும்போது. அப்போ பொதுவாக நம்ம இந்திய தண்டனை சட்டம் பழைய சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சம்மனை இஷ்யூ பண்ணும்போது 4 விதமான முறைகள் இருக்குது. முதல்ல வந்து சம்மனை வந்து டைரெக்டாக பை போஸ்டில் அனுப்புவாங்க. செகண்ட், கோர்ட் ஆஃபீஸர் வந்து அவங்கள நேரில் வந்து சந்தித்து அந்த சம்மனை இஷ்யூ பண்ணுவாங்க. மூணாவதாக அவங்களுக்கு விசிபிள் ஆகக்கூடிய இடத்துல வந்து பேஸ்ட் பண்ணுவாங்க. ஃபோர்த்து வந்து பேப்பரில் வந்து ரீஜனல் பேப்பர்ஸில் வந்து ஆட் கொடுப்பாங்க, இல்லை ப்ரொக்ளமேஷன் இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ இந்த தான் வந்து சட்டங்கள் வாங்க. இதே வந்து கார்ப்பரேட் பாடியாக இருக்கும்போது யாருக்கு வந்து இஷ்யூ பண்ணுறது? இப்போ புதிய சட்டத்தில் தான் நீங்கள் வந்து இந்த டவுட்டை கேட்டிருக்கீங்க. ஸோ நம்ம புதிய சட்டத்தில் என்ன செக்ஷன் பார்த்தீங்கன்னா அண்டர் செக்ஷன் 65 ஆஃப் BNSS இந்த புதிய சட்டத்தோட தலைப்பு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு வந்து கம்பெனியோ இல்லை ஒரு கார்ப்பரேட்டோ அவங்களுக்கு சம்மன் சர்வீஸ் பண்ண யாருக்கு, ஏன்னா ஃபினான்ஸ் டீம் செக் பவுன்ஸ் இருக்க ஒரு ஃபினான்ஸ் டீம் போடுறாங்க, நீங்கள் ஃபினான்ஸ் டீமுக்கு வந்து கொடுக்க முடியாது. யாருக்கு கொடுக்கணும்னா அந்த நிறுவனத்தோட டைரக்டர், அதற்கு சம்பந்தப்பட்ட மேனேஜர் இல்லை செக்ரட்டரி ஆஃபீஸர், அவங்களுக்கு யாருமே இல்லைன்னா சிஇஓ அந்த எம்டி அவங்களோட முதன்மை ஆஃபீஸருக்கு இந்த சம்மனை வந்து இஷ்யூ பண்ணலாம். ஒரு ஃபேம் நேமில் போட்டு இது இஷ்யூ பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா சட்டம் வந்து அப்படி தான் சொல்லுது. புதுவாக அந்த ஃபேமில் இருக்க நேமை போட்டு அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கக்கூடிய இந்த நபர்களுக்கு வந்து நீதிமன்றம் சம்மன் அனுப்புவாங்க. இப்போ அடுத்தபடியாக கேட்டிங்கன்னா இந்த சம்மனை யார் வந்து வாங்கி கோர்ட்டுக்கு வந்து ஆஜராகுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த சம்மனை அந்த நிறுவனம் ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் கிரிமினல் ப்ரொசீஜர் கோடில் இது வந்து ஒரு செக் பவுன்ஸ் கேஸை வந்து நம்ம பார்க்குறோம். அப்போது கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணதுனால கிரிமினல் முறைப்படி சட்டத்தை அந்த சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. அப்போது CRPC section 305ல் அவங்களுக்கு பதிலாக, இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் எம்டிக்கு அனுப்புறீங்க கார்பரேட்லனா அவங்களுக்கு பதிலாக அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் நியமிப்பாங்க. எக்ஸாம்பிள் அவங்களுடைய லீகல் டீம் இருப்பாங்க. அந்த லீகல் டீமில் ஒரு மேனேஜர் இருப்பார். எய்தர் லீகல் டீமோ இல்லை அந்த இவங்க ரெப்ரசன்டேட்டிவாக வச்சுருக்கா இதுக்கான ஒரு பர்சன் இந்த கேஸுக்கு வந்து ஆஜராகி அந்த கேஸை வந்து நடத்தலாம். அதே மாதிரி CRPC section 63ல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரின்சிபல், இப்போ நிறுவனம் வந்து டெல்லியில் இருக்குது, கேஸ் வந்து சென்னையில் நடக்குது. லோக்கல் ஆஃபீஸர் இந்த பர்டிகுலர் மேனேஜர் அந்த ரெப்ரசன்டேட்டிவ் வரலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வரலாம். On behalf of corporate company அவங்களுடைய ஒரிஜினல் ரெசிடென்ஷியல் அட்ரஸில் இருந்து ஒரு பர்சன் அனுப்பணும்னு அவசியம் கிடையாது. கேஸ் எங்கே நடக்குதோ அந்த லோக்கல் பாடியிலேருந்து ஒரு பர்சனை கூட அந்த இடத்துக்கு வந்து அனுப்பலாம். ஸோ இதுதான் வந்து பேசிக் ரூல். இப்போது இந்த பர்சன் வரல, அகைன் சம்மன் அனுப்பிச்சு வரல, யாரை வந்து கோர்ட்டு வந்து வாரண்ட் இஷ்யூ பண்ணுறாங்க, பர்சன் கூப்பிடணும்னா கண்டிப்பாக அந்த முதன்மை ஆஃபீஸருக்கு தான் இந்த பர்சனை வந்து கால் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக அவர் வந்து அந்த வாரண்ட்டை ரீகால் பண்ணுவார், ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்புவார். ஸோ இது வந்து அடுத்தபடியாக. இதை தவிர்த்து வந்து ஒவ்வொரு கேஸ்லேயும் வந்து உங்களுக்கு கூட கேஸுக்கு தகுந்த மாதிரியான சில விஷயங்களை வந்து நம்ம செய்யணும். ஏன்னா உதாரணத்துக்கு நான் செக் பவுன்ஸ் கேஸை பற்றி பேசியிருந்தேன். அதே மாதிரி புதிய நடைமுறை சட்டத்தில் இதற்கான செக்ஷன் என்ன, எப்படி வந்து இதை வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணியிருக்காங்க ஏற்கனவே இருக்க ஜட்ஜ்மெண்ட்லன்றதை நம்ம ஷார்ட்டாக பார்த்தோம். இப்போ இந்த செக் பவுன்ஸ் கேஸ் இல்லாமல் வேறு சில மேட்டராக இருக்குது. அப்போ அதற்கு எப்படி பண்ணுவாங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட கேஸை வச்சு அதற்கு உரிய செக்ஷன்ஸையும் அதற்குரிய மேட்டரையும் வந்து நம்ம டீல் பண்ணோம். நீங்கள் அடுத்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்கீங்க, இரண்டுலேயும் வந்து பழைய சட்டத்துலேயும் புதுலேயும் வந்து வெவ்வேறு கேஸ் செக்ஷன் வந்து சேமாக இருக்குமான்னு கேட்டிருக்கீங்க. அப்படி இல்லை, இதில் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து இருக்குது. நீங்கள் உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் வந்து 420 வழக்குக்கு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னா சீட்டிங் பார்த்துருப்பீங்கன்னா இதில் வந்து 317 15க்கான டிஃப்ரென்ஸ் இருக்கும், நம்பர்ஸ் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் வந்து இதில் வந்து முற்றிலுமாக மாறுபட்டிருக்கு. அதே மாதிரி அடிஷன் டெலிஷன் எல்லாமே இருக்குது. நீங்கள் பழைய கேஸில் பார்த்துருக்க அனைத்துமே இதில் கிடையாது. அதே மாதிரி அதாவது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கிடையாது, நிறைய சேஞ்சஸ் வந்து நடந்திருக்கு. அதே மாதிரி புதிய சட்டத்தில் புதுசாகவும் சில விஷயங்களை வந்து இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. இதை பற்றியான வீடியோ வந்து நான் தனியாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன, என்னென்ன செக்ஷன்ஸ் எல்லாம் மாறி இருக்குது, அதே மாதிரி புதுசாக என்னென்னலாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.